நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சிவ தாண்டவம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தாண்டவம் என்பதை வடமொழியில் நிருதயம் என்பர். தெய்வீக பாவனைக்கேற்ப உடலின் வெவ்வேறு உறுப்புகளும் இயங்குவது தாண்டவம். சிவன், காளி, ஸ்ரீகிருஷ்ணர் ஆகியோர் தாண்டவங்களை நிகழ்த்தி உள்ளனர் என்பதை புராணங்கள் மூலம் நாம் அறிகிறோம். 108 சிவ தாண்டவங்களுள் 7 வகை தாண்டவங்கள் சிறப்புடையவை எனப்படுகிறது. அது காளியா தாண்டவம், சந்தியா தாண்டவம், கௌரி தாண்டவம், சங்கரா தாண்டவம், திரிபுர தாண்டவம், ஊர்த்துவ தாண்டவம், ஆனந்த தாண்டவம் என்பன. இவை சரிகம பதனி என்ற சப்த சுரங்களில் இருந்து தோன்றியவை. பஞ்ச சபைகளில் ஆடியவை. சிவனது நடன சபை அரங்குகள் 5. திருநெல்வேலி தாமிர சபையில் ஆடியது காளிகா தாண்டவம். மதுரை வெள்ளியம்பலத்தில் ஆடியது சந்தியா தாண்டவம். பாண்டி நாட்டு திருப்பத்தூரில் ஆடியது சிற்ற சபையில் கௌரி தாண்டவம். இருண்ட நள்ளிரவில் சங்கரா தாண்டவம். திருக்குற்றால சித்திர சபையில் திரிபுர தாண்டவம். திருவாலங்காட்டு ரத்தின சபையில் ஊர்த்துவ தாண்டவம். காளியுடன் போட்டியிட்ட தாண்டவம் ஆனந்த தாண்டவம். தில்லை பொன்னம்பலத்தில் சிதம்பரம் ஆடியவை. சிவாய நம என்பது சூட்சும பஞ்சாட்சரம். துடியேந்திய கையில் சி எழுத்தும், வீசிய கரத்தில் வா என்ற எழுத்தும், அபயகரம் ய என்ற எழுத்தையும், தீச்சுடர் ஏந்தியங்கரம் ந என்ற எழுத்தையும், திருவடியின் கீழ் உள்ள முயலகன் ம என்ற எழுத்தையும் பொருத்தி காணலாம். துடி ஏந்திய வலக்கரம் படைத்தல் தொழிலையும், அபயகரம் காத்தலையும், தீச்சுடர் ஏந்திய கரம் அழித்தலையும், மற்றொரு கரம் உயிர்களுக்கு முக்தி அருளும் திருவடியையும் காட்டுகிறது. முயலகனை மிதித்துள்ள திருவடி அருள் புரிதலையும் குறிப்பிடுவதாகும். இவ்வாறு சிவாய நம என்ற ஐந்தெழுத்தும் நடராஜர் திருவுருவத்தில் உள்ள தத்துவங்களாகும்.